கைதாகிறார்களா பரிதாபங்கள் கோபி சுதாகர்? ஆந்திராவினுடைய டிஜிபி அலுவலகத்தில் Parithabangal YouTube சேனலின் மீதும் கோபி சுதாகரின் மீதும் அதிரடியான புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய பாஜக பொறுப்பாளர் அமர் பிரசாத் ரெட்டி கொடுத்த புகாரினுடைய பின்னணி என்ன? லட்டு விவகாரத்தில் பரிதாபங்கள் சேனலின் மீது பாஜக புகார் கொடுக்கும் பொழுது அதே நாளில் பாஜகவினுடைய மாநில பொறுப்பாளர் ஒருவர் இங்க அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பஞ்சாமிரதம், பழனி பஞ்சாமிரதம் குறித்து அவர் பேசிய பேச்சுக்காக உயர்நீதிமன்றம் அவரை கடுமையாக சாடி இருக்கிறது. மன்னிப்பு கேட்க வேண்டும், ஊடக வெளிகள்ல நான் செஞ்சது தப்புன்னு மன்னிப்பு கேட்கணும், வதந்தி பரப்பக்கூடாது என உயர்நீதிமன்றம் எச்சரித்திருக்கக்கூடிய ஒரு சூழலும் வந்திருக்கிறது. திருப்பதியில் லட்டு, பழனியில் பஞ்சாமிர்தம், இது ரெண்டுத்தையும் வைத்து பாஜக செய்யக்கூடிய அரசியல் என்ன என்கிற விஷயங்கள் கோபி சுதாகருக்கு எதிரான கம்ப்ளைண்ட் தொடர்பான விவகாரங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. லட்டு பாவங்கள் அப்படிங்கிற அந்த ஒரு வீடியோ தான் 3-4 நாட்களாக விவாதமாக மாறி இருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி லட்டு குறித்து பரிதாபங்கள் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல்ல ரொம்ப வரவேற்பு பகிர்ந்தது. கோபி சுதாகர் ரெண்டு பேருமே அவங்களுக்குரிய ஸ்கிரிப்ட் ரைட்டிங்கில் அவங்க அதை பண்ணியிருந்தாங்க. ரொம்ப வைரலாக அது கண்டென்ட்டாக மாற்றப்பட்டது. காரணம், அவர்களுக்கு ஒரு நெருக்கடி வந்து அந்த நெருக்கடியின் காரணமாக வீடியோவை பிரைவேட்டில் போட்ட பிறகுதான் அது மிக அதிகமானோரால் பார்க்கப்பட்டது. இன்னைக்கு வரைக்கும் அது பல வீடியோக்களில் பல மீடியாக்களில் அது பகிரப்படுகிறது அப்படிங்கிறதா பார்க்கப்படுகிறோம். சின்ன சின்ன ஷார்ட்ஸாக, சின்ன சின்ன கிளிப்பிங்ஸாக, முழு வீடியோவாக அப்படின்னு பல தளங்களில் பலரும் பகிர்றாங்க அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இப்போ யார் அவர்களை மிரட்டியது, மிரட்டப்பட்டார்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுது அவங்களே மனம் புண்பட்டிருந்தா நாங்கள் மன்னிப்பு கோரிக்கிறோம், பிரைவேட்டில் போட்டுட்டோம் அப்படின்ட்டாங்க. இப்போ இதற்கு எதிராக நம்முடைய அமர் பிரசாத் ரெட்டி, அண்ணாமலையினுடைய லெஃப்ட் ரைட்டு சென்டர் அப்படின்னு எல்லா விதமாகவும் இருந்த தமிழ்நாட்டினுடைய ஸ்போர்ட்ஸ் அதனுடைய, ஏன்னா மோடி பேரில் கபடி போட்டியெல்லாம் நடத்தினார், அதில் பல கோடி ஊழல் நடந்துருச்சு அப்படின்லாம் குற்றச்சாட்டு அவர் மீது அந்த காலகட்டத்தில் வைக்கப்பட்டது. அந்த அமர் பிரசாத் ரெட்டி ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். யாருக்கு அப்படின்னா ஆந்திராவினுடைய டிஜிபிக்கு. நம்ம அந்த கடிதத்தை பார்க்கலாம். Professor Amarprasad Reddy, state president, sports and skill development cell, BJP Tamil Nadu, Kamalalayam. அதனோட அட்ரஸ், கான்டாக்ட் நம்பர்லாம் இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ துவாரகா திருமலா ராவ் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ், ஆந்திராவினுடைய டிஜிபி, மங்களகிரி ஆந்திர பிரதேஷ்க்கு போட்டிருக்கிறாரு. என்ன எதற்கான காரணம் அப்படின்னா formal complaint regarding disparaging remarks targeting Hindu faith and honourable CMO and deputy CMO of Andhra Pradesh. ரொம்ப முக்கியமானது.
இந்துக்களுடைய மனதை, இந்துக்களுடைய நம்பிக்கையை புண்படுத்தினார்கள் என்பது ஒரு குற்றச்சாட்டு. இன்னொரு குற்றச்சாட்டு, ஆந்திராவினுடைய முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடுவையும் Pawan Kalyan power star deputy CM அவர்களையும் அவமானப்படுத்தி இருக்கிறார்கள், அவங்கள டார்கெட் பண்ணி அவங்க ட்ரோல் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது அவங்க மீது கடுமையான ரிமார்க்ஸ் வந்திருக்கிறது அப்படின்னு அவர் போட்டிருக்காப்புல. டியர் சார், நான் அமர் பிரசாத் ரெட்டி இங்கே சோ அண்ட் சோவா இருக்கேன். உடனடியாக நான் உங்களுக்கு கொண்டு வருவது என்பது தமிழ்நாட்டில் நடந்த ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தை உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வருகிறேன். ஆந்திரா போலீஸ் இதில் உடனடியாக தலையிட்டு இந்த நாட்டில் குறிப்பாக இந்து மக்களிடம் அமைதி ஏற்படுவதற்கு, அமைதி நிலவுவதற்கு ஆந்திரா போலீஸ் உடனடியாக தலையிட வேண்டும். இல்லை என்றால் இங்கு வன்முறை, அதாவது மத ரீதியிலாக பெரிய பிரச்சனை வெடிக்க வாய்ப்பு இருக்கிறது. அப்படி என்னங்க அப்படின்னுட்டு அடுத்து பார்த்தா அடுத்த பேராகிராஃப்ல வருது. சமீபத்தில் ரீசென்ட்லி ஒரு யூடியூப் சேனல், அவங்க சேனல் பேர் பரிதாபங்கள், அதை ஆப்ரேட் பண்ணுறவங்க mister Gopi and mister Sudhakar. இவங்க ஒரு ரிலீஸ் பண்ணுறாங்க ஒரு வீடியோ, அதில் லட்டு பாவங்கள் அப்படின்னு ஒரு வீடியோவை ரிலீஸ் பண்ணுறாங்க. அந்த வீடியோக்குள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக எண்ணிலடங்காத நியூமரஸ் நிறைய டெரிகேட்டரி அண்ட் இன்ஃப்ளமேட்டரி ரிமார்க்ஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒருவர் அவதூறு செய்யக்கூடிய வகையில், உள்நோக்கத்தோட கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில் பலவிதமான ரிமார்க்ஸ் அவங்க மீது கமெண்ட் அடிப்பதை போல எல்லாமும் ஹிந்து ஃபெய்த்தையும் ப்ராக்டிசஸையும், அதாவது இந்து மத நம்பிக்கைகளையும் அதனுடைய சடங்கு ஆச்சாரங்கள் இருக்கு இல்லையா, அதையும் கொச்சப்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்களை அதில் பேசியிருக்கிறாங்க. ஸ்பெசிஃபிக்கலி ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா Tirupati laddu beef and fish oil வந்து டேஸ்ட் சூப்பர் அப்படின்னு அதில் வந்திருக்கு. அதாவது அந்த வீடியோவில் திருப்பதி லட்டில் பீஃப் ஆயிலும் லட்டு மீன் எண்ணெயும் சேர்ந்த பிறகு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. It's not only offensive but also undermine the religious significance of the sacred offering. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அது வந்து குற்றம் அப்படிங்கிறத தாண்டி இந்த புண்ணியமான அந்த பவித்திரமான பிரசாதத்தை அவமானப்படுத்தக்கூடியதாக இருக்குது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதனுடைய முக்கியத்துவத்தை, புனிதத்தை அதை கெடுக்குது அப்படின்னு குறிப்பிடுறாரு. Furthermore, the video contains distasteful, innocuous and remarks targeting our respected Chief Minister Sri Chandrababu Naidu and Deputy Chief Minister Sri Pawan Kalyan அப்படிங்கிறதையும் பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேர், சிஎம் சந்திரபாபு நாயுடும் சரி, துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் ரெண்டு பேரையுமே அவங்களோட இமேஜ் ஆஃப் ரெப்புடேஷன், அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மரியாதை, அந்த கௌரவம், இதெல்லாம் கெடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதை விட முக்கியம் அவங்களுடைய அந்த கண்ணியம், அண்டர்மைனிங் த டிக்னிட்டி, அவங்களுடைய அந்த பதவியையே அவமானப்படுத்தக்கூடியதாக அதை வந்து ரொம்ப கீழா தள்ளுற மாதிரி இருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கிறாரு. இதை விட முக்கியம் என்ன வருது அப்படின்னா, நம்முடைய பன்மைத்துவம் நிறைந்த இந்த சொசைட்டிக்குள்ள இது ஒரு பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துது. அதாவது வெஜ்ஜு சாப்பிட்றவா நான்வெஜ் சாப்பிட்றவா அப்படின்னு ஹிந்து சொசைட்டிக்குள்ளேயே ஒரு டிவைடு வருவதற்கான வாய்ப்பு கூட இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேஸ்லெஸ், எந்த விதமான அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் பல விஷயங்களை அவங்க பேசியிருக்கிறாங்க. ரொம்ப குறிப்பாக லட்டுல கலப்படம் இருந்துச்சா இல்லையாங்கிறதெல்லாம் அவங்க பேசியிருக்காங்க. அதுக்கு எந்த ஆதாரமும் கிடையாது. அந்த RRR அப்படின்லாம் அதில் போட்டிருந்துச்சு அப்படின்னு அவங்க பேசின பார்ட்டு தான் அவர் சொல்றாரு. Even questioning as whether the ghee utilised was actually adulterated or if it was a purported lie. அதாவது உண்மையிலேயே லட்டுல நெய் கலப்படம், அதாவது மாட்டு கொழுப்போ அல்லது பன்றியினுடைய கொழுப்போ அல்லது மீன் எண்ணெயோ இருக்கிறது இருந்ததா இல்லை நீங்கள் கிளப்பி விட்டுட்டீங்களான்னு அவங்க கேட்குறாங்க அப்படின்னு அவர் ரொம்ப கொந்தளிச்சிருக்காரு நம்முடைய அமர் பிரசாத் ரெட்டி. அப்போ இதை இன்சைனுவேஷன் வந்து வெறும் அதாவது பக்தர்களை மாத்திரம் அது வந்து கலங்கப்படுத்தலை, இல்லை அவங்களுக்கு நோக்கம் கற்பிக்கலை. அதை விட முக்கியமாக பெரிய அளவுக்கு இங்கே மத ரீதியான பிரச்சனையை உருவாக்குவதற்கான முயற்சி வருகிறது. It is imperative to recognise that such remarks can be constructed and attack on the religious sentiments of the millions. லட்சக்கணக்கான கோடிக்கணக்கானவருடைய மத ரீதியிலான அந்த மனசுல இருக்க சென்டிமெண்ட்டை புண்படுத்தக்கூடியதாக இருக்குங்கிறதுனால இந்தியாவினுடைய சமூக பாதுகாப்பும் கேள்விக்குறியாகும் என்பதை, அதுவும் குறிப்பாக நம்ம ஸ்டேட்டில் ஆந்திராவில் அப்படி ஒரு விஷயம் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நான் குறிப்பிட்றேன். இதனால் ஆந்திரா போலீஸ் உடனடியாக இதில் நடவடிக்கை எடுத்து இந்த விஷயத்தை நீங்கள் வந்து கையில் எடுக்க வேண்டும். விசாரித்து பாரதிய நியாய சம்ஹிதா இந்த இன்னைக்கு இருக்கு இல்லையா புதிய சட்டம், அதில் செக்ஷன் 196 அதில் வந்து போடணும். ரெண்டு பிரிவினருக்கு இடையே மத ரீதியிலாக வன்முறையை தூண்டுவது அல்லது பகைமையை தூண்டுவது என்கிற பிரிவுலையும், அதே போல் ரிலீஜியஸ் ஃபீலிங்ஸோ டிஸ்டர்ப் பண்ணுவது செக்ஷன் 299 299வது சட்டப்பிரிவின்படி ரிலீஜியஸ் ஃபீலிங்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா திட்டமிட்டு உள்நோக்கத்தோடு காயப்படுத்துவது மத உணர்வுகளை அப்படிங்கிற இடத்துல எடுக்கணும். உடனடியாக இவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அந்த இதுக்கப்புறம் ப்ரொவகேஷன் ஆகாமல் இருக்க நீங்கள் செய்யணும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா uphold the right of individual to practice their faith without the fear of ridicule, அதாவது மற்றவர்கள் கேலி செய்வார்களோ என்கிற அச்சம் இல்லாமல் நம்பிக்கையுடையவர்கள் அதை செய்வதற்கு நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் அப்படின்னு போட்டு I appreciate your urgent attention, நீங்கள் உடனடியாக இதில் தலையிட்டு ஆந்திர பிரதேசத்தில் எல்லா கம்யூனிட்டிஸும் சிறப்பாக அமைதியாக வாழ வழி செய்ய வேண்டும் அப்படின்னுட்டு நம்முடைய அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் ஒரு விரிவான கடிதத்தை ஆந்திராவினுடைய டிஜிபிக்கு எழுதியிருக்கிறார். இதில் நமக்கு பல இடங்களில் கேள்வி இருக்குது, நம்ம டைரக்டாக விஷயத்துக்கே வந்துடலாம். இப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு கம்யூனல் ஃபீலிங், கம்யூனல் டென்ஷன் வர்றதுக்கு முழுக்க முழுக்க இதில் விஷயமா இருக்குது அப்படின்னு அவர் பேசுகிறாரு. நம்ம என்ன கேட்க போறோம்னா, இது முழுக்க முழுக்க அந்த வீடியோவில் முழுக்க இந்து மதத்துக்குள் இருக்கிறவர்களுக்குள் இருக்கிற உரையாடலாகத்தான் அது அமைக்கப்பட்டது. அந்த வீடியோவை அவங்க நீக்கிட்டாங்க, போச்சு வந்துச்சுங்கிறத விடுங்க. இல்லை கம்யூனல் ஆங்கிள் எங்கே வருது? அப்போ இந்து மதத்துக்குள்ள இருக்கக்கூடிய மாமிசம் உண்கிறவர்களையும் அல்லது தாவரம் மட்டுமே உண்ணக்கூடியவர்கள், தாவர உணவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடியவர்களும் வெவ்வேறு மதம்னு அமர் பிரசாத் ரெட்டி சொல்ல வராரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அதாவது சைவம் சாப்பிட்றவங்கன்னு சொல்றாங்க இல்லையா, வெஜிடேரியன்ஸையும் மீட் ஈட்டர்ஸையும் தனித்தனி மதம்னு ஒருவேளை அமர் பிரசாத் ரெட்டி சொல்ல வராரா? இதுல வந்து பாத்தீங்கன்னா கம்யூனல் அப்படிங்கிற ஆங்கிள் எங்க இருந்து வருது அப்படின்னு நம்மளால உள்ளபடியே புரிஞ்சிக்க முடியல. ஒண்ணு. இரண்டாவது, சந்திரபாபு நாயுடுவும் சரி, டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் பவன் கல்யாணும் சரி, இவங்க ரெண்டு பேரும், பவன் கல்யாண் இப்போ டெபுட்டி சீஃப் மினிஸ்டராக அங்கே நடந்துக்கிறாரா, அவருடைய அதிகாரம் என்ன, அவருக்கு என்னென்ன பவர்ஸ் இருக்குது, அதை எக்ஸிக்யூட் பண்ணலை. அவர் வந்து ரிலீஜியஸ் ஃபெய்த் படி நான் அதை முறியடிக்க போகிறேன்னு அவர் போயிட்டார், அவருடைய உரிமைன்னு வச்சுக்கோங்க. சந்திரபாபு நாயுடு இருக்கார், இவர் மீது இந்த குற்றச்சாட்டு இருக்கு இல்லையா, இதை இன்றைக்கு பலவிதமான ஊடகங்கள் திரும்ப திரும்ப எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. அதை விட உடச்சி பேசணும் அப்படின்னா, பாஜகவினுடைய முன்னாள் எம்பியான சுப்பிரமணிய சாமி நேரடியாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கிறார். நீங்க இவ்வளவு நேரம் பேசுறீங்களே, இத்தனை மில்லியன், இத்தனை கணக்கான, இத்தனை லட்சோப லட்ச இந்துக்களுக்கு அவங்களுக்கு கிளாரிட்டி இல்லாம இந்த அரசு செய்திருக்கிறது. அப்படியே ஒருவேளை கலந்திருந்தா 2 மாசம் நீங்க ஏன் வாயை மூடிக்கிட்டு அமைதியா இருந்தீங்கன்னு சுப்பிரமணிய சாமி சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கிறார். நீங்க அது குறித்து வாயை தரங்க, அதுல பேசுங்க, அவரை டிபேட் பண்ணுங்க. அப்ப அவர் இந்துக்களுக்கு விரோதமாக இந்த கேள்வியை கேட்டிருக்கிறாரான்னு சொல்லுங்க. அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா, கடந்த காலத்துல திருப்பதி தேவஸ்தானம் அந்த தேவசம் போர்டினுடைய தலைவராக இருந்த YV Subba Reddy அவர் போட்டிருக்காரு. அவர் கிட்டத்தட்ட 15 பாயிண்ட்டுக்கு மேல அடுக்கி இருக்கிறார். என்னென்னலாம் பண்ணி திருப்பதியில லட்டுல தயாரிப்புக்கு நெய் விஷயங்களை மேம்படுத்துவதற்கும் ஆய்வகங்களை கொண்டு வருவதற்கும் ஜெகன்மோகன் ரெட்டியினுடைய அரசு வேலை பார்த்துச்சுன்னு அவர் முன்னாள் சேர்மேனாக போட்டுட்டு அவர் ஒரு வார்த்தை சொல்றாரு, கலப்படமான லட்டு உள்ள வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, நான் அடிச்சு சொல்றேன், நான் சேலஞ்ச் பண்றேன்னு உச்சநீதிமன்றத்தில் அவர் கேஸ் போட்டிருக்காரு. அதுல நீங்க இன்டர்வென்ட் பெட்டிஷனர் அமர் பிரசாத் ரெட்டியோ அல்லது வேற யாருன்னா நீங்களே கூட தமிழ்நாடு பிஜேபியே போய் ஒரு பெட்டிஷனரா சேர்ந்து அங்க ப்ரூவ் பண்ணுங்களேன். இதுல இது உள்ள போச்சா அல்லது உள்ள ப்ரிப்பேர் பண்றதுக்கு முன்னாடி தானே நீங்க டெஸ்ட் கொடுக்க முடியும். டெஸ்ட் கொடுத்து செக் பண்ணிட்டு அப்புறம் இதெல்லாம் இருந்துச்சுன்னு கண்டுபிடிச்சிங்கன்னா குவாலிட்டி செக்கை முடிக்காமலே அதை எடுத்தீங்க, எடுத்து பண்ணிருக்கீங்கிற பிரச்சனை வரும். அப்படி என்றால் ஒட்டுமொத்தமாக தேவசம் போர்டே திட்டமிட்டு ஒழுங்கா செக் பண்ணாம லட்டு பிடிக்க விட்டுட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. மூணாவது, அவர் சொல்லியிருக்கார் இல்லையா, அந்த நம்முடைய சேக்ரட் பிரசாதம் அப்படின்னு அவர் சொல்றாரு இல்லையா. முதல்ல லட்டு என்பது பிரசாதமா? லட்டு அங்கு கொடுக்கப்படுகிறது, அது ஒரு பிஸ்னஸாக பண்ணப்படுது. அத்தனை லட்டுகளும் பெருமாளுக்கு படைக்கப்பட்டு கொண்டு வந்து தான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்களா? எக்ஸ்ட்ரா ஒரு லட்டு இன்னைக்கு ஆதார் கார்டு வரைக்கும் நீங்கள் கன்ஃபார்ம் கட்டாயமாக்கிட்டீங்க. ஆதார் கார்டு போக இன்னும் லட்டு வாங்கணும்னா 50 கொடுக்கணுன்றது இன்னைக்கு 80 ஆயிடுச்சு. திரும்ப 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 அது பிஸ்னஸாகத்தான் செய்யப்படுகிறது. ஒரு நாளைக்கு 3 லட்சம் லட்டுனா 3 லட்சமும் பெருமாளுக்கு வச்சு படைக்கப்படுது. அது பெருமாளுக்கு படையல் போடப்படாமலேயே அப்படியே கொடுக்கப்படுகிறதா இல்லையாங்கிறத நான் திருப்பதி தேவசம் போர்டு அதை நம்பிக்கை இருக்கிறவர்களுடைய மனசாட்சிக்கே நம்ம விட்டுறலாம். அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவன் கல்யாண் அது என்னவா அவருடைய இதை இறக்கி போட்டுருச்சு, நமக்கு புரியவே இல்லை. சார், ஒரு டெப்புட்டி சீஃப் மினிஸ்டராக இருந்து உங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க?
ஏன் கம்பெனிகள் மேல நடவடிக்கை எடுக்கல, அவங்கள பிடிச்சி உள்ள உங்களால போட முடியல, இதை நிரூபிச்சு கேஸ் போட முடியல, அந்த கம்பெனிஸை பிளாக் லிஸ்ட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தி கோர்ட்ல அவங்களோட முகத்திரையை கிழிக்க முடியலன்னு கேட்டா, நீங்க சீஃப் மினிஸ்டரா செயல்படாம பக்தரா செயல்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கு எதுக்கு நீங்க அரசியல்வாதியா இருக்கணுங்கிறது தான் கேள்வி. அப்ப நீங்க இந்த இடத்துல இருந்து மடைமாற்றுவதற்காக, உங்களை நீங்க பக்தராக காட்டிக்கொள்வதற்காக, நீங்கள் சனாதன தர்மத்தினுடைய அதனுடைய வழி வந்தவன்னு காட்டிக்கிறதுக்காக நடத்தக்கூடிய பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸ் டிராமாவாகத்தான் இது இருக்கிறதே தவிர, இவங்க இப்படி போட்டாங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி அதுக்கு மேல அவரு இருக்கிற அத்தனை ஒய்எஸ்ஆர் தலைவர்களும் நாங்க போய் நாங்க யாகம் பண்ண போறோம், நாங்க தவம் பண்ண போறோம், நாங்க மந்திர உச்சாடனங்கள் சொல்லி சந்திரபாபு செய்திருக்கக்கூடிய இந்த அரசியல் நாடகத்திலிருந்து மக்களையும் கடவுளையும் காப்பாத்துறதுக்கு புனிதப்படுத்த நாங்க பதிலுக்கு யாகம் நடத்தோம்னா மாத்தி மாத்தி யாகம் நடத்துறதுக்கு தான் ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி ஓட்டு போட்டாங்களா, அந்த மக்கள் பாவம் இல்லையாங்கிற இடத்துக்கு வந்து நிற்கிது. இதுல டிரான்ஸ்பரன்சி டே 1ல இருந்து இல்லைன்னு பலரும் பேசிவிட்டார்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்கு. அதுக்கான விஷயங்களை கோர்ட்டில் ப்ராப்பராக இன்னும், ஏன்னா நீங்கள் ஒரு இதை வச்சு இந்த மாதிரியான பெரிய கமெண்ட்ஸ் எல்லாம் ஆப்வியஸாக எடுக்க முடியாது, இன்னும் ரெண்டு இடத்துல டெஸ்ட் பண்ணட்டும், கொடுத்து வாங்கி அதை ப்ரூவ் பண்ணட்டும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ரெண்டாவது, அந்த வீடியோவை அவங்க நீக்கிட்டாங்க. நீக்கிட்ட பிறகு நீங்கள் காக்னிசன்ஸ் எடுக்க சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ அந்த இடத்த அப்படியே ஃப்ரீஸ் பண்ணிட்டு இதே அமர் பிரசாத் ரெட்டி என்ன தெரியுமா பண்ணியிருக்கணும், எங்களுடைய பிஜேபியில் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகி செல்வகுமார் அவரு பழனி பஞ்சாமிரதத்தில் கருத்தடை மாத்திரை இருக்குன்னு வாட்ஸ்அப்பில் வந்ததை பரப்பிட்டாரு. அவர் மேல நீங்க உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு தமிழ்நாட்டினுடைய டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்க வேண்டியது தானே. பழனி பஞ்சாமிரதம், பழனியில முருகனை கும்பிடுற இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய தமிழ் இந்துக்களினுடைய மனம் புண்பட்டால் பரவாயில்லையா அப்படிங்கிற கேள்வியை இப்ப நம்ம பிஜேபியை நோக்கி வைக்கிறோம். ஏன்னா கோர்ட்ல போய் முன்ஜாமீன் கேட்டு உங்களுடைய பாஜகவினுடைய நிர்வாகி செல்வகுமார் போயிருக்கிறார். அவர் மாவட்ட நிர்வாகியா மாநில நிர்வாகியாங்கிறது வேணா சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். ஒருவேளை ஃப்ரண்ட்ல மாநில நிர்வாகி இல்லை இல்லைங்க, அவர் ஒரு மாவட்டத்துக்கு தான் நாங்கள் வச்சிருக்கோம். சரி, பாஜகக்காரரு, அவர் ஏற்கனவே ஒரு முறை வேற ஒரு வதந்தி பரப்புன வழக்கில் கைதாயிருக்காரு, வெளியில இப்போ ஜாமீன்ல இருக்காரு. நியூஸை பாருங்க, ஒருவேளை அது சன் நியூஸ் நீங்க ஒத்துக்கலன்னா செல்வகுமாருக்கே நீங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். பழனி பஞ்சாமிர்தம் குறித்து வதந்தி பரப்பிய பாஜக நிர்வாகி செல்வகுமார் செல்போனை காவல்துறையிடம் சமர்ப்பிக்கவும், தனது செயலுக்கு சமூக வலைதளத்தில் வருத்தம் தெரிவிக்கவும். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் முன்ஜாமீன் கோரிய மனு மீது உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு. மன்னிப்பு, நிபந்தனையற்ற மன்னிப்பு. நான் பொய் பரப்பிட்டேன், ஃபேக் நியூஸை பரப்பிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு பழனி பஞ்சாமிர்தம் குறித்து பாஜக நிர்வாகி, உங்களுக்கு கீழே இருக்க பாஜகவினுடைய நிர்வாகியாக இருக்கும் செல்வகுமார் அவர்கள் அந்த ட்வீட்டை நீக்க உத்தரவிட்டு முன்ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது. இதுபோல தொடர்ந்து நடந்து கொண்டால் சமூக ஊடகங்களிலிருந்து வெளியேற உத்தரவிட நேரிடும் என நீதிபதி பரத சக்கரவர்த்தி எச்சரிக்கை அப்படின்னு போட்டிருக்கு. இப்ப நம்ம என்ன கேட்க வரோம் அப்படின்னா, திருப்பதி வெங்கடாஜலபதியினுடைய லட்டு குறித்து எழுந்த சர்ச்சையில் அதை கேள்வி கேட்டால் உங்களுக்கு மனம் புண்படுது இல்லையா? பழனி முருகன் கோயிலுக்கு இங்கே இருக்கக்கூடிய 7 கோடி தமிழர்கள் கும்பிடுறது இல்லையா? முருகனை தமிழ் கடவுளாக பார்க்கறது இல்லையா? இதே முருகனுக்கு உலகம் முழுக்க இருக்க தமிழர்கள் பக்தர்கள் கிடையாதா? அவங்க குறித்த அவதூறு பரப்பினவர் மீது கட்சி ரீதியாக என்ன நடவடிக்கை எடுத்தீர்கள்? எந்த காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்து நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க சொன்னீங்க? திமுக அரசு இருக்கு, ஆனால் அவர் மீது நடவடிக்கை எடுத்து கைதுக்கோ மற்ற இதுக்கோ போலியே. என்னென்ன செக்ஷன்ஸ்ல அவர் மேலே கேஸ் போடலாம்? அப்போ நீங்க சொன்ன இதெல்லாம் உள்ள கொண்டு வரலாமா? இந்த கருத்தடை மாத்திரை மேட்ரு ரொம்ப நாளாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக என்ன சொன்னாங்கன்னா, இதே பிஜேபியினுடைய அந்த ஃபேக் நியூஸ் பறக்கிற ஃபேக்டரி இருக்கு இல்லையா, இவங்க ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு ஃபேமஸ் பிரியாணி கடை, பாய் பிரியாணி கடை, அந்த பிரியாணி கடையில் பிரியாணியில் கருத்தடை மாத்திரையை கலந்து பொடியாக்கி கொடுத்துட்றாங்க. அதை சாப்பிட்ற இந்துக்கள் எல்லாம் கருத்தடை மாத்திரை அப்படின்னும் போது குழந்தைக்கு பேர் இல்லாமல் போய் அவங்க வம்சமே இல்லாமல் போயிடும். இந்த பிரியாணி கடையில் பிரியாணி வாங்காதீங்கன்னு கூச்சமே இல்லாமல் ஃபேக் நியூஸ் பரப்பின கோஷ்டி பிரியாணியை தூக்கிட்டு பஞ்சாமிரதத்தை ஒட்டி அதே பார்சலை வாட்ஸ்அப்பில் இன்னமும் ஃபார்வர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்துக்களுடைய மனம் புண்படுவதை பற்றி தமிழ் இந்துக்களாக இருந்தால் அவர்கள் பரவாயில்லை, ஆந்திர இந்துக்களாக இருந்தால் நாங்கள் கொந்தளிப்போம் என்பது என்ன மாதிரியான நிலைப்பாடு? இதே பஞ்சாமிரதத்தில் ஒருவேளை இருக்குன்னா சேலஞ்ச் பண்ணுங்க, வாங்கி டெஸ்ட்டுக்கு அனுப்பி ப்ரூவ் பண்ணுங்க, உங்களோட சேர்ந்து தமிழ்நாடு துணை நிற்கும். அதை விட்டுட்டு கோபி சுதாகரை கைது பண்ண வேண்டும் என்பதோ அல்லது அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதோ இதெல்லாம் ஏற்கத்தக்கதல்ல. அந்த மாமி ஒருத்தவங்க பேட்டி கொடுத்தாங்கல்ல, இதுல யூடியூப் சேனல் ஒன்றுத்துல, கண்டவாள்லாம் லட்டு பிடிக்கிற இடத்துக்கு வந்துட்டா, பிரசாதம் செய்கிற இடத்துக்கு வந்துட்டா, அதனால நான் சாப்பிட்றதே இல்லைன்னு. இந்துக்கள் அதை அவமானப்படுத்துறது இல்லையோ? உங்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, சனாதன தர்மம். அப்ப பார்ப்பனர்களை தவிர மற்ற அனைத்து சாதிகளும் புழங்குற இடத்துல இருக்கிற பொருட்களை நாங்கள் எப்படி வாங்குறது என்று சொன்னது it is against the Indian constitution. என்ன பேச்சு பேசிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறீங்க, என்ன மாதிரியான நாடகம் இது அப்படிங்கிற கேள்விதான் இருக்கிறது. அவர்கள் நீக்கிவிட்டார்கள் என்பதோடு இதை முடித்துக் கொள்வதுதான் குறைந்தபட்ச நியாய தர்மமாக இருக்கும். ஆனால் அதை தாண்டி நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படின்னா கூடுதலாக தமிழ் இந்துக்களுக்காக, தமிழ்நாட்டில் இருக்கிற இந்துக்களுக்காக செல்வகுமாரையும் கைது பண்ணணும்னு ஒரு புகார் கொடுத்தீங்கன்னா இன்னும் பெட்டரா இருக்கும் அப்படின்னு தான் நம்ம அமர் பிரசாத் ரெட்டிக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. இது எந்த அளவுக்கு அமர் பிரசாத் ரெட்டி அவர்களுக்கு என்ன மாதிரியான, ஏன்னா ஆந்திரால இருக்க பிஜேபி காரங்க சொல்றதே சந்திரபாபு நாயுடு கேட்க மாட்டேங்கிறாரு. இதுல தமிழ்நாட்டில இருந்து பிஜேபியில இருந்து ஒருத்தர் அனுப்புனா என்ன ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது அடுத்தடுத்து எப்படி எலிவேட் ஆகுது. இப்போ அமர் பிரசாத் ரெட்டி கம்ப்ளைண்ட்லேருந்து நமக்கு ஒரு விஷயம் தெரியுது. அஃப்கோர்ஸ் யார் மனம் புண்பட்டிருக்கிறதுனா அணுகி இருக்கலாம் என்பது தொடர்பானதாக நம்ம இதை பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ இது அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகுது, கைது அப்படிங்கிற லெவலுக்குலாம் இது போகக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. லீகலாக அது எப்படி நகருதுங்கிறத நம்ம அப்டேட்ஸ் கொடுக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.